தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கோரி உயிரை மாய்த்து கொண்ட பூரணச்சந்திரனின் வீட்டிற்கு சென்ற வேலூர் இப்ராஹிம் அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் பேட்டியளித்த அவர், திமுக அரசு தமிழகத்தில் மத பிரச்சனையை தூண்டிவிடுவதாக தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றிட இஸ்லாமியர்கள் துணை நிற்போம் என்று கூறிய அவர், தமிழகத்தில் ஆன்மீக பூமி மலரப்போகிறது என்றும் குறிப்பிட்டார்.
திமுக ஆட்சி வெறும் இந்துக்களுக்கு மட்டும் எதிரானவர்கள் அல்ல, இந்த தேசத்தினுடைய பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்திற்கும் எதிரானவர்கள். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைய கூடாது என்பதற்கு ரொம்ப திறமையாக இவர்கள் தூண்டிவிட்டு பல இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இஸ்லாமியர்கள் இணைந்து திருப்பரங்குன்றத்தில் தீபத்தை ஏற்ற நாங்களும் ஒன்று சேருவோம். மக்கள் திமுகவை வெறுத்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய பதிலடியை திமுகவிற்கும் அதன் கூட்டணிகளுக்கும் தருவார்கள்.